Mayiladuthurai அருகே கஞ்சாநகரம் உத்ராபதியார் கோவிலில் சிறுதொண்டர் அமுது படையல் விழா. படையல் இட்ட உணவினை 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று வாங்கிச் சென்றனர். சிவபக்தரான சிறுதொண்டரின் பக்தியை சோதிக்க அவரிடம் சிவபெருமான் பிள்ளைக்கறி கேட்டதாகவும், அதன்படி சிறுதொண்டரும் இறைவனுக்கு பிள்ளைக்கறி அமுது படைத்ததாகவும் ஐதீகம். இந்த ஐதீகத்தை நினைவுகூரும் வகையில் மயிலாடுதுறை அருகே கஞ்சாநகரம் கிராமத்தில் அமைந்துள்ள உத்ராபதியார் கோவிலில் சிறுதொண்டர் அமுது படையல் விழா நடைபெற்றது. குழந்தை பேறு இல்லாதவர்கள் இக்கோவிலில் சித்திரை மாத பரணி நட்சத்திர தினத்தில் வழங்கப்படும் சீராளன் அருள் பிரசாதத்தை பெற்று உண்டால் குழந்தை பேறு உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அந்த வகையில் கோவிலில் படையல் இட்ட உணவினை அந்த கிராமம் மட்டுமின்றி சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வந்திருந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று பெற்றுச் சென்றனர். மேலும் பக்த சீராளன் பிள்ளைக்கறியை திருமணமாகி நீண்ட வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் மடி பீச்சை பெற்று அதனை கோவில் வாசலிலேயே உட்கொண்டனர்.